குத்தியார் குண்டு தொட்டிக்குள்ளே பாம்பு இருக்கிறதா கூப்பிட்ருக்காங்க. போய்கிட்டு இருக்கோம். அங்கே என்ன பாம்புன்னு போய் பார்த்துருவோம். Hi duck, good morning, happy Sunday.
இந்த இந்த தொட்டிக்குள்ள இருக்கு.
இது இதுக்குள்ளையா?
இந்த தொட்டிக்குள்ள பாபு
இந்த தொட்டிக்குள்ளையா? ஆ, இந்த இருக்கேன்.
இருக்கா பாபு?
இந்த இருக்குல்ல.
என்ன பாபு? என்ன பாபு?
ம்
அந்த மூளைக்குள்ள இருக்குனே.
பாட்டாப்புல பாட்டாப்புல.
பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். ம் தவறி தான் விழுந்திருக்கு.
ஆ, அந்த பைப்புக்குள்ள வந்து
இல்லைண்ணே, அந்த ஓட்டை அங்கிட்டு இருக்குனே. அது வழி வேகமாக வந்து ப அதுக்கு வே- ஆள் வராங்கன்னு பார்க்காம உள்ள வந்து
ஓட்டை இருக்கு. எந்த இடத்துல இருக்கு?
போட்டையா?
ஆ,
எங்க இருக்கு அது?
அந்த அந்த சைடில் அந்த பக்கம் இருக்கு.
அங்கிட்டு இருந்து வருதா?
அவுப்பி பைப் வைப்போம்ல அதுல.
ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா புது கட்டடம் கட்டுறாங்க. ஸோ கட்டுற இடத்துல அந்த செப்டி டேங்க் வந்து ஓட்டை போடுறாங்க. அந்த ஓட்டை போகிற ஹோல் வந்து பாம்பு அதுக்குள்ளே வந்து தொட்டிக்குள்ளே விழுந்துருது. ஸோ லாஸ்ட் டைம் செங்குன்றத்தில் இதே மாதிரி ஒரு நல்ல பாம்பு இருந்துச்சு. ஸோ இப்போ பாருங்கள், இங்கே இந்த தொட்டிக்குள்ளே என்ன பாம்புன்னு தெரிஞ்சுக்கணுமா?
தம்பி உன் பேர்ரா? சாய் பிரவீனா.
நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கம்புக்கு அடியில் இருக்குது பாம்பு. சேர் ஏதாவது இருக்கா பிரதர்?
ஆ இருக்கு.
ஒன்று எடுங்க.
சரி. ஆ, பிளாஸ்டிக் சேர்.
நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த வேலை பார்க்குற வரைக்கும் அந்த ஓட்டை ஏதாவது ஒரு துணி கிணி வச்சு அடைச்சி வைங்க.
ஆ, இல்லை இல்லை, ஒரு நாளைக்கு அடைச்சிருவாங்க.
ஏன்னா ஈரப்பதம் அதிகமாக தேவைப்படுது.
அப்படியா?
அதுக்காக பாம்புகள் வந்து இந்த புது கட்டடம் இயற்கையாகவே ஈரப்பதம் இருக்கும்.
ஆ ஆ
ஸோ அப்போ இந்த
அந்த படியில் ஏறி அவர் காலில் ஏறி ஒரு பாம்பு அடிச்சு கொண்டு விட்டானுங்க. நான் அதுக்குள்ள வேலைக்கு போயிடுச்சு.
ஆமாம். உனக்கு லீவா?
இந்த
கரெக்டாக உட்காரல.
இருங்க,
அவ பார்த்து பாபு.
நான் பார்த்துக்க நான் பார்த்துக்க
ம் ம்.
பார்த்துனே.
நான் பார்த்து அமைதியாக மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ஹோல் வழியாக தான் உள்ளே குதிச்சிருக்கு பாம்பு. ஸோ இப்போ பாருங்கள், இந்த பாம்பு எவ்வளோ அழகாக இங்கே படுத்திருக்குன்னு பாருங்கள்.
ஈரப்பதம் நிறையா
தெரியுதுங்களா?
அது எப்படி படுத்துருக்குங்க?
ஸோ இது ஒரு நஞ்சற்ற சாரை பாம்பு.
ஏய் வேலைக்கு போ.
சரி சரி, பயப்படாத பயப்படாத. சரி சரி சரி, பயப்படாத பயப்படாத. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
சாத்தாது.
அவ்வளோதான், அவ்வளோதான், ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. சரியா, இரியா இரியா. ம், அவ்வளோதான். ம், அவ்வளோதான் அவ்வளோதான். சரி சரி சரி, இரு இரு இரு. ம், போலாம் வா. அவ்வளோதான் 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 அவ்வளோதான். சரியா சரியா, இரியா. ம், சரி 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 சரி, இரு இரு இரு. அவ்வளோதான், ஒரு ஸ்டெப்பு மேலே ஏற போகிறோம், வேலை முடிஞ்சிச்சு. அவங்க வாளியில் தண்ணி எடுத்து வைக்க சொல்லுங்கள்.
இந்த வாண்டி உள்ள அந்த உள்ள ஆ உள்ள இருக்கு.
சொல்கிறேன். இல்லை நில்லு வரேன். ம், இல்லையா இல்லையா வரேன். ஆ இல்லையா, ஆ சரியா.
இங்க அப்படிலாம் இருந்தா தான் பாவம். அவரை அழைச்சல.
நாளைக்கு கொண்டு வருவானே.
ஆமாம், தண்ணி கொண்டு வாங்க.
இந்த இருக்குங்க.
தண்ணி குறைச்சி விடுங்க, தண்ணி குறைச்சி விடுங்க.
பயந்து
பிரச்சனை அதை
பிரச்சனை அதை வாங்கி கீழே ஊற்று.
கீழே ஊற்றி விடு, கீழே ஊற்றி விடு.
ஆ, போதும் போதும்.
நல்லா ரொம்ப சாரது.
நாய்க்கு சார.
குட்டிமா.
செத்து போயிருமா?
ஏ கொண்டே விடுறதுக்குன்னா வச்சு ஆகுற கபடி
ஏன்னா எங்க வீட்டு பக்கம் தரையா தெரியுதுன்னு குடியிருக்க முடியல.
இல்லைங்கக்கா,
பார்க்கலையா?
தள்ளி நில்லுங்க, கவருங்க. கை ரெண்டு கை எது கடவுள் கொடுத்துருக்காரு உங்களுக்கு?
எங்க வீட்டு பின்னாடி நிறைய தெரியுதுன்னு பிள்ளைய அதே பார்த்து பார்த்து ப
அம்மா, இது நாக்கு இவ்வளவு நீளத்துக்கு வருது.
அண்ணே வரவானே, ஏணி தூக்க இல்ல கம்பி வச்சு தூக்குறீங்களா? இந்த தண்ணி கிட்ட கிடந்தா அப்படியே இது பண்ணி போயிருமானே? ஆ
இல்லை, தண்ணி தேவைப்பட்டா எனக்கு குடிச்சுக்கிறேன்.
புரியுதா? ஐயோ எங்க அந்த பின்னாடி தெரியுது. இதை காட்டி பெருசு. கடவுளே கடவுளே, இங்க பாரு. ஆனா நல்ல உங்க மாதிரி தானே இருக்கு.
இல்ல, சக்கரமெல்லாம் இல்ல.
ஆ? அந்த இருக்கு வாரியா?
எங்க இருக்கு?
இல்ல.
இல்ல,
ஆமா, சட்டை கலத்தாம உங்களுக்கு அப்படி தெரியுது. அந்த இருக்கு பாரு சட்டை களத்துல.
பாப்பா இங்கிட்டு வா.
சட்டை களத்துலயா அந்த இது சக்கரை மாதிரியா இருக்கு பாரியா? போட்டுருக்குது பாரு, நல்லா பாரு.
அது அது இங்க இருக்கும். இந்த இங்கனக்குள்ள இருக்கும், இப்படி இருக்கும், இப்படி.
இல்ல, எனக்கு என்னமோ நல்லா மாதிரியா தெரியுது. என்ன கலதியோ நல்லா இருக்கா.
தள்ளி வைடா, என்ன தள்ளி வைடா. ஆ நான் வைடா.
அண்ணன் நம்ம குறவு.
தோண்டும் போதே ஒரு பாம்பு வரலன்ட்டாங்க.
பாப்பா சட்டை வேணா கழட்டிக்கிறீங்களா பாப்பா?
இந்த பாம்பு தான் பார்த்தீங்களா? கன்ஃபார்ம் தான்.
இதான் இதான்
ஆ ஆ இந்த பாம்பு தான் பார்த்தீங்களா? கன்ஃபார்ம் தானா? சரி, இது என்ன பாம்புக்கா?
இதுவே உங்களுக்கு இன்னொரு பாம்பு வேணும்னா தா அதுக்குள்ள வர பிடிங்க.
சரி, இது என்ன பாம்புக்கா? அதுக்குள்ளே கிடக்கா. அப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் ஊரே பாம்பாக தான் இருக்கும். எத்தனை பிடிப்பீங்க சொல்லுங்கள்?
பால் வராத இடம் கிடையாது ஊருக்குள்ள.
பார்க்க பார்க்குறப்ப பார்க்குறப்ப சொல்லுங்கள், வந்து நம்ம தேடி பிடிக்கலாம்.
இந்த இதுக்குள்ள தானே கிடக்கு.
அதுக்குள்ளே அம்மா அப்படி இடம், அதுக்கு தங்குறதுக்கு இடம் வச்சுருக்கீங்க. இந்த பாருங்க.
இங்க நீங்க மீன் சொல்லி அவங்க என்ன பண்றாங்க? அவங்க மீன்ன்றாங்க.
ஆ உண்மையில மீன் தான் நினச்சிங்களாக்கா? சரி, கால் கிலோ வாங்கிட்டு போங்க வாங்க.
ஆள் கொஞ்சம் எனக்கு ஞாயிற்றுக்கிழமை வேற கொஞ்சம்
ரேட்டு சீ ரேட்டு சீப்பு தாங்க்கா.
சும்மா ஒண்ணா
இல்லை, கால் கிலோ வரும்.
அவங்க
சரி, எப்படி ஃபஸ்ட்டு யார் பாம்பை பார்த்தீங்க?
கருப்பு கருப்பு
பாம்பு வந்து அங்கிட்டு இருந்து ஒருத்தவங்க தண்ணி தூக்க வருவாங்க, வேஸ்ட் தண்ணி தூக்க வருவாங்க.
ஆ சரி சரி. ஆ ஆ அவங்க தான் பா
ஊரத்தனே அவங்க பார்த்துருக்காங்க. அது வந்தோடனே என்ன செய்யுது, உள்ள போயிருச்சு.
இல்லை, ஆக்சுவலாக பாம்பு நைட்டு எதுவும் விழுந்துருந்ததா இல்லை இப்போ தான் உடனே
இப்பதான்
இப்ப ஒரு
யார் அண்ணன்
பார்த்த உடனே
விழுந்துச்சு.
கரெக்டா ஒரு அரை மணி நேரம்
பேசுறாரா?
விழுந்த உடனே தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன்.
ம் இல்லை, இப்போதைக்கு ஓகே தான் அவன். இப்போ இந்த இடம் சூப்பர் இடம்.
அந்த கருப்பு வீட்டுக்குன்னு சொல்லுங்க, தெரியாம.
அவன் விழுந்த இடமே நல்ல இடம் தான்.
ஆ சரி சரி
பட் அவனால் ஏற முடியாது. நாளா நீங்கள் பார்க்கலன்னா நாளாக நாளாக சிரமம் தான். ஆனால் நீங்கள் பார்த்துருவீங்க, எப்படினாலும் தண்ணி ஊற்றுவீங்களே புது கட்டடம் அப்படின்றதுனால.
சரி, எனக்கு ரீசார்ஜ் பண்ணி விடுங்க. ஏன் ஃபோன் இல்லை இதுல? நான் இந்த இந்த இவர் இந்த இவருக்கு ஃபோன் கேட்குறது.
சரியா சரி,
அண்ணா, இப்போ கருப்பு மாமா வீட்டுக்கு தானே வந்து சொல்ல வந்தேன் நடராசனையா. ஆமாம் ஆமாம், அதுக்காக தான் சொல்ல வந்தேன். அதான் அதான் நாலு முறை இங்கே. சரிண்ணே,
போய் உள்ளே போய்.
ஒன்றும்
சரி போங்க போங்க. வேணாமா போகலையா? ம் போயா
நான் இருந்துச்சுன்னா போய் எடுத்துட்டு. இதெல்லாம் என்ன விறகு?
தெரியாம எங்கன போய் பார்க்க முடியும் இப்ப?
ஆ, அம்பல மாமா வீட்டில் அவ்வளோ விறகு. அதுக்குள்ள சரியான நல்லா வரும்.
ஆனா இதுக்குள்ள பொந்தெல்லாம் கிடக்குப்பா. இதுக்குள்ள கிடக்கு.
வேற வாங்கி கட்ட உங்ககிட்ட.
குலுக்கு குலுக்குடா.
ஒரு கயிறு தாங்க. இந்த வரேன்.
இன்னைக்கு போல மேட்சுக்கு போகுது.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மட்டன் போட்டு கொடு.
இல்லை இன்னைக்கு போகல.
தண்ணி வேணுமா?
இல்லை இல்லை வேணாம், வாங்கி கட்டுறேன்.
இந்த பையில இந்த ஒருத்தி பிறக்கிறவன் சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தேன். என்னடா பின்னாடி வந்து பாத்திரம் போகும் சாமி அம்பு செட்டு பூரா கிடக்கே பிறக்க வரேன்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தேன். இந்த அக்கா ஊருக்கு
சரி பாபு, இந்த வேலை கிளம்புறேன்.
ஆ ரைட்டு, போங்க போங்க.
அப்படியே லவக்குனது இதுக்கு உள்ள இந்த அக்கால பார்த்துச்சா உள்ள அப்படியே விழுந்துருச்சு.
நீ உங்களை கண்ணாடி போன் வச்சு வரேன்.
ஆனா ஏறிடுவாரு ஐயா, செவத்துல எதுலைனாலும் கட்டி ஏறிடுவாரு. அது என்னமோ இன்னைக்கு அது ஏற தொட்டி பெரிய
அது
எது இதுவா?
ஆ
இதை விட பெருசு ஒன்று கிடக்குனே.
இல்லை பாம்பு பெரிய பாம்புனா ஏறி இருக்கும் அதில். ஆ ஆ ஆ ஆ
இல்லைண்ணே, பெரிய பாம்பு இருக்கு. அது இன்னும் சொர சொரப்பு உள்ளே என்ன பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் வலுவலுன்னு இருக்கிறது போட்டிருக்காங்க. சொர சொரப்பு இருந்தால் உங்களுக்கு மேலே ஏறி இருக்கும்.
இல்லைக்கா, பெரிய பாம்புனா அந்த ஓட்டையில் ஏறி இருக்கும். ஆனால் இப்போ உங்களுக்கு பிளெயினாக இல்லை, ரெண்டு கம்பு போட்டிருக்கீங்களா?
என்ன பாம்புடா? சாரப்பாம்பு.
ம்.
அப்போ அந்த மாதிரி பிளெயினாக இருந்தால் தான் அதுக்குள்ளே ஓடிக்கிட்டு வெளியே தப்ப பார்ப்பான்.
என்ன ஊரு? கூட்டியா இருக்கும்.
ரெண்டு கம்பு போட்டிருக்கீங்களா? அப்போ ஆட்டோமேட்டிக்காக
அதுல அடைய
ஏன் நீ எதுக்கு சொன்ன?
அதுக்குள்ளே அவன் பாட்டுக்கு வந்தாலும் போயிடுவான். பிளெயினாக இருந்துச்சுன்னா போயிடுவான். இந்த மாதிரி ஜாமான் சட்டு அடைச்சி வச்சிருக்கீங்கன்னா இருப்பான்.
ஆடிக்குள்ள போயிடுறது, ஆடிக்குள்ள போயிடுறது.
அப்போ இருக்கிறப்ப அப்படியே திருப்பி வெளியில் வர்ற நேரம் ஒரு நேரம் வீட்டுக்குள்ளே போயிடுவான், ஒரு நேரம் அந்த கிடைக்கிற பாதையில் போ போயிடுவான். அவ்வளோ. அந்த இடத்துக்குள்ளே தான் போடும், வீட்டுக்குள்ளே தான் வருவேன், அங்கே தான் வருவேன்னு அவனுக்கு தெரியாது. வெளியே வர்ற நேரம் அவனுக்கு எங்கே போகுதோ போய்க்கிறான். நாலு பாதை மூணு பாதை இருக்குல்ல, அதில் எதில் போதோ போயிடுவான், அவ்வளோ. அதுதான் விஷயம். அதனால தான் நம்ம குடியிருப்பு பகுதிகளில் இந்த ஜாமான் சட்டு வீட்டு வாசலில் சைடில் அடுக்கி வச்சிருக்கிறது, மூடை வேஸ்டேஜ் நிறையா போட்டு வச்சுருப்பீங்க. அதில் வந்து வர போமா இருப்பேன். நீங்கள் என்னைக்காவது பார்த்துருப்பீங்க. நீங்கள் அன்னைக்கு தான் பாம்பு பார்த்துருப்பீங்க. அவன் அடிக்கடி வந்து போயிருப்பான். நீங்கள் அந்த திங்ஸ் எல்லாம் வச்சுருப்பீங்களா, அதெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் அது நான் சொல்லிடுவேன், அந்த பாம்பு ரெகுலராக வந்திருக்கா இல்லை இப்போ தான் வந்திருக்கா அப்படின்றத சொல்ல முடியும் பார்த்தாலே. ஸோ அதனால் நீங்கள் கவனமாக இருங்க. அதுவும் இந்த கூத்தியார் குண்டு நம்ம கிராம லைனில் இருக்கிறப்ப பாம்புகள் இயற்கையாகவே நீங்கள் பார்த்து பழகிருப்பீங்க. இப்போ நம்ம தான் கவனமாக இருந்துக்கிறோம். சரிங்க, ஓகே.
ம்.